சகல அக்கிரமங்களினின்று மீட்டுக் கொண்டு
அவர் நம்மை சகல அக்கிரமங்களில் நின்று மீட்டு கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார்.
தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்புக் கொடுத்தார்.
அல்லேலூயா. கர்த்தர் பாருங்க, ஏன் நம்மளை வந்து தேவன் ரட்சித்தார், தொட்டார், தூக்கி எடுத்தார் அப்படின்னாக்கா ஒரு வைராக்கியத்தை நமக்கு தரும்படி. அது என்ன வைராக்கியம்? பக்தி வைராக்கியம். அந்த வைராக்கியத்தை நம்மளுக்கு தர்றதுக்காகவே அவர் நம்மளை ரட்சித்திருக்கிறார். ஏன் ஆனா ஏன் அந்த பக்தி வைராக்கியம் ஒரு மனுஷனுக்கு தேவன் கொடுக்க வேண்டும் என்று விரும்பினார்? சகல அக்கிரமத்திலிருந்து நம்மளை மீட்டு கொண்டிருக்கிறார். அப்படின்னா நம்மையே அறியாமலே எவ்வளோ காரியங்கள் செய்திருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மளே அறியாமலே எத்தனையோ காரியங்கள் செய்திருக்கிறோம். இன்னும் நம்ம சொல்ல போனால் ஒரு வசனமே இருக்குது, சிறு வயதுலேருந்தே நான் பாவம் செய்த மதியினம் என் மனசுல வந்து ஒட்டிக்கின்னு இருந்தது அப்படின்னு. அப்போ சின்ன வயசுலேருந்தே நம்ம அறியாமலே ஏதோ ஒரு விதமான பாவங்கள், ஏதோ ஒரு விதத்துல தவறுகள் செய்து அது மனசு நிரம்பி போய் கிடக்குது. சகல அக்கிரமத்தினாலும் நிரம்பி போனவர்களா மாறி இருந்தோம். தேவன் ஏன் இந்த பூமிக்கு வந்தார்? இயேசு இந்த பூமிக்கு ஏன் வந்தார்னா அந்த அக்கிரமங்களிலிருந்து நம்மளை மீட்டு நமக்கு என்ன கொடுக்க வந்தார்? பக்தி வைராக்கியம். அப்போ ஒரு மனுஷனுக்கு பக்தி வைராக்கியங்கள் கொடுக்கும் பொழுது அவன் தீமையை விட்டு விலகுகிறவனா மாறுறான், அவன் நன்மை செய்கிறவனா மாறுறான், அவன் தேவனுடைய பிள்ளையா மாறுறான், அவன் தேவனுக்கு உகந்தவனா வாழ ஆரம்பிக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமா, இன்னொரு வாட்டி வாசிக்கிறோம் பாருங்க. அவர் நம்மை சகல அக்கிரமங்கள் நின்று மீட்டு கொண்டு, எல்லா அக்கிரமத்திலிருந்து நம்மளை தூக்கிட்டாரு, காப்பாத்திட்டாரு, வெளியே கொண்டு வந்துட்டாரு, தமக்குரிய சொந்த ஜனங்களாவும் மாத்திட்டாரு. அவருடைய பிள்ளையா, அவருடைய மகனா, மகளா அவரை நம்மளை மாத்தி இருக்கிறார். நற்கிரியைகள் செய்ய, நல்ல காரியத்தை செய்யறதுக்கு நம்மளை பக்தி வைராக்கியம் உள்ளவனா. ஆமா, நல்ல காரியம் ஒரு மனுஷன் செய்யணும்னா அவனுக்குள்ள என்ன வேணும்? பக்தி வைராக்கியம். பக்தி உள்ளவன் தான் தீமையை விட்டு விலகுவான். பார்த்துருக்கிறீங்களா? அல்லேலூயா. ஏன் பக்தியை தேவன் நமக்கு தரார்? பக்தி உள்ள வைராக்கியத்தை ஏன் தரார்னா, அப்போ நம்ம நற்கிரியைகள்னா நல்லதை செய்வோம். பக்தி இல்லைன்னா நல்லது செய்வானா? செய்ய முடியும். நாற்பது நாள் பக்தி, அவர் அந்த உடையை போட்டுனா அந்த மாலையெல்லாம் போட்டணும் போது மேலே பட்டக்கிட்டெல்லாம் அடிச்சுக்கும் போது பார்க்கும்போது நேரம் பக்தி ஆகிற பக்திமான் என்ன சொல்லி ஒரு பெரிய பக்திமான் ஆகிட்டார். கோயில்கள்லாம் போறாருன்னா என்ன அர்த்தம்? ஆ, யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய மாட்டார், நல்ல மனுஷன் ஆயிட்டாமா, பக்திமான் ஆயிட்டாமா, அதப்பா கோயில்கள்லாம் போகிறான்ப்பா பையன் அப்படின்னெல்லாம் சொல்லுவாங்க. ஏன்? அவன் தீங்கு செய்ய மாட்டான்ற எண்ணத்துல தான் சொல்லுவாங்க. அல்லேலூயா. எதுக்கு சொல்லுவாங்க பக்திமான் ஆயிட்ட பிறகு அவன் ஏன் அதை சொல்றாங்கன்னா, அவன் தீங்கு செய்ய மாட்டான், அவன் தீமை செய்ய மாட்டான், எல்லாருக்கும் நல்லது செய்வான் அப்படின்ற எண்ணத்துல தான் அதை சொல்றாங்க. அதை தான் கர்த்தர் நம்மளுக்கு செய்யறாரு. என்ன செய்யறாருன்னா, சகல அக்கிரமங்களிலிருந்து நம்மளை காப்பாத்திடுறாரு, தூக்கிடுறாரு, நம்மளுக்கு என்ன கொடுத்துடுறாரு? நல்ல காரியங்கள் செய்யும்படி பக்தி வைராக்கியம். பக்தி வைராக்கியம் நம்மளுக்குள்ள வந்துச்சுன்னா நிச்சயமா நாம யாருக்கும் எந்த கெடுதலும் செய்ய மாட்டோம்.
நினைங்க. அதனால தான் பாருங்க, கிறிஸ்தவர்கள் ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டா கூட சரி, மற்றவன் எந்த பெரிய தப்பு பண்ணாலும் அவனை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. கிறிஸ்தவன் ஏதாவது சின்ன தப்பு பண்ணிட்டாலே சரி, இதெல்லாம் சர்ச்சுக்கு போகுது, இதெல்லாம் பைபிள் எடுத்துன்னு போகுது, இதெல்லாம் என்ன இயேசுகிட்ட போகுது. கே என்னம்மா சொல்லிக்கிறாங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஹல்லேலூயா. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது, அங்கே போனால் அவங்க பக்தி உள்ள ஆளாக மாறிடுறாங்க, அங்கே போனால் அவங்க ஆண்டவருடைய பிள்ளையா வாழ்றாங்க, கெட்ட வார்த்தை கூட பேச மாட்டாங்க, குடியை விட்டுறாங்க, அதை விட்டுறாங்க, இதை விட்டுறாங்க, நல்ல மனுஷாலாம, நல்ல எண்ணம் உள்ளவங்களா, நல்ல குணம் உள்ளவங்களா அப்படி மாறிடுறாங்கன்றது அவங்களுக்கு தெரியும். அதனால தான் பாருங்க, மற்றவங்க எவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலும் அது ஒன்றும் பெருசாக பேச மாட்டாங்க. இதே ரட்சிக்கப்பட்டவன் சும்மா ஒரு கெட்ட வார்த்தை லேசாக வந்துடுச்சுன்னு வச்சுக்க, இதை பாடுறா இதெல்லாம் என்ன ஆண்டவரை கும்பிட்டுன்னுவாங்க. ம் சொல்லிடுறாங்க, சொல்ல மாட்டேன். கேள்விப்பட்டது இல்லையா நீங்கள்? எங்கள் ஊரில் நிறைய சொல்கிறாங்க அந்த மாதிரி. அதுக்கோசரமே அவன் அவன் பயந்து, அம்மாடா இந்த வார்த்தையை மிஸ் வாயில தவறி கூறி வந்துடக்கூடாதுன்னு பயப்படுறான். நம்மளை பா ஒரே வார்த்தை நறுக்குன்னு சொல்லிடுறாங்கன்னா, இந்த நீ எல்லாம் ஒரு கிறிஸ்டினா, நீ எல்லாம் ஒரு சர்ச்சுக்கு போறியா, நீ எல்லாம் ஒரு ஆண்டவர் புள்ளியான்னு ஒரே வார்த்தை நறுக்குன்னு சொன்னால் அதுவே நம்மளுக்கு என்ன ஆயிடுது, இந்த சூடு உரைச்ச மாதிரி செருக்குன்னு ஆயிடுது. உங்களுக்கெல்லாம் ஆனது இல்லையா? நாங்கள் அந்த மாதிரி பண்ணாதானே சார், கர்த்தர் நல்லவர். நாங்கள் அந்த மாதிரி எதுனா செஞ்சால் தானே சார் எங்களுக்கு உரைக்கிறதுக்கு. ஏன்னா நம்மளுக்கு அந்த பக்தி இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோன்னா நல்ல காரியங்கள் செய்யும். எதுக்கு தேச அந்த சுதந்திர தினம், குடியரசு தினம்லாம் வரும்போது உபவாச ஜெபங்கள் போட்டு தேசத்துக்காக எதுக்கு ஜெபிக்கிறோம்? ஏன்னா நம்மளுக்கு அந்த பக்தி இருக்குது, தேவ பக்தி வைராக்கியம், பக்தி வைராக்கியம் இருக்கிறதுனால நாடு நல்லா இருக்கணுன்றாங்க, நாலு பேர் நல்லா இருக்கணும்னு சொல்லி நம்ம எல்லாருக்காக ஜெபம் பண்ணுறோம். ஏன் ஜெபம் பண்ணுறோம்? அதான் பக்தி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதெல்லாம் நம்ம ஒரு தேங்காய் உடச்சி கற்பூரத்தை கொளுத்தி அந்த காலத்தில் இயேசுவை அறியாத காலத்தில், இயேசுவை வந்து தேடாத நாட்களில், அப்படி வாழ்ந்த காலத்தில் ஒரு கற்பூரத்தை ஒட்டி கடவுளே என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் வீட்டில் இருக்கிறவங்க நல்லா இருக்கணும்னு உடச்சிருக்கிறோம். ஹல்லேலூயா. இன்னும் சில பேர் எல்லாரும் நல்லா இருக்கணும் கடவுளேன்னு வேண்டி இல்லையா? அந்த மாதிரிலாம் நம்ம ஒரு காலத்தில் அப்போவே பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம். அப்போனா சகல ஜனங்களுக்காக ஜெபிக்கிறோம், போகிறோம், வரோம். ஏன்னா கடவுள் நமக்கு கொடுத்த அந்த பக்தி வைராக்கியம், பக்தி வயிறு ஆண்டவருக்காக எதையாகிலும் செய்யணும், ஆண்டவருக்காக ஏதாவது பண்ணணும், ஆண்டவர் நம்மளை ரட்சித்தது போல மற்றவங்களையும் ரட்சிக்கணும், ஆண்டவர் நம்மளுக்கு ஒரு பாவ மன்னிப்பை கொடுத்தது போல மற்றவங்களுக்கும் கொடுக்கணும், ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொண்டது போல மற்றவங்களையும் தெரிந்து கொண்டோம், நம்ம பாவ வழியிலிருந்து, தீமையிலிருந்து, சாபத்திலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்து, வியாதியிலிருந்து நம்மளை தேவன் தூக்கி எடுத்தது போல அப்படிப்பட்டவர்களையும் தூக்கி எடுக்க வேண்டும் என்பதற்காக. ஹல்லேலூயா. அதான் தேவன் நற்கிரியைகளை செய்கிறதுக்கு தான் அந்த பக்தி வைராக்கியத்தை நமக்கு தர்றார். நற்கிரியைகள் செய்ய அந்த பக்தி வைராக்கியத்தை நமக்கு தர்றார். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்னாக்கா அந்த பக்தி வைராக்கியத்தை இல்லாமல் வேற ரூட்ல சில பேர் போகிறதுனால அவங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, யாக்கோபுன்ற ஒரு புஸ்தகம் மூணாம் அதிகாரம், யாக்கோபுன்ற ஒரு புஸ்தகம் மூணு பதினாறு.
உங்கள் இருதயத்திலே கசப்பான வைராக்கியத்தையும்
யாக்கோபு மூணு. ஆ உங்கள் இருதயத்தில் கசப்பான வைராக்கியத்தையும் வைத்தீர்களே ஆனால் நீங்கள் நீங்கள் பெருமை பாராட்டாதிருங்கள்.
வைராக்கியத்தையும் விரோதத்தையும் வைத்தீர்களே ஆனால் நீங்கள் பெருமை பாராட்டாதீர்கள். சத்தியத்திற்கு விரோதமாய் பொய் சொல்லாமலும் இருங்கள்.
ஆ ஆ இன்னொரு வாட்டி வாசிங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து.
உங்கள் இருதயத்திலே கசப்பான வைராக்கியத்தையும் விரோதத்தையும் வைத்தீர்களே ஆனால் நீங்கள் பெருமை பாராட்டாதீர்கள்.
உங்கள் இருதயத்தில் கசப்பான வைராக்கியத்தையும் விரோதத்தையும் வைத்தீர்களானால் நீங்கள் பெருமை பாராட்டாதிருங்கள்.
பாராட்டாதீர்கள். சத்தியத்திற்கு விரோதமாய் பொய் சொல்லாமலும் இருங்கள்.
ஆ இருங்கள். அல்லேலூயா. இப்ப பதினாலாம் வசனத்தையும் வாசிருங்க.
பதினாறாம்.
பதினாலு, யாக்கோபு மூணு பதினாலு வாசிட்டீங்களா? பதினாறு வாசிங்க இப்போ. சிக்ஸ்டீன்.
வைராக்கியமும் விரோதமும் எங்கே உண்டோ அங்கே கலகமும் சகல துர்ச்செய்கைகளும் உண்டு உண்டு.
வைராக்கியமும் விரோதமும் எங்கே உண்டோ அங்கே கலகமும் சகல துர்செய்கைகளும் உண்டு. பாருங்க, நான் வாசிக்கிறேன் திருப்பி பதினாலு வாசிக்கிறேன். உங்கள் இருதயத்திலே கசப்பான வைராக்கியத்தையும் விரோதத்தையும் வைத்தீர்களானால் நீங்கள் பெருமை பாராட்டாதிருங்கள் அப்படின்றார். என்ன, நான் உங்க இருதயத்துல கசப்பான வைராக்கியத்தையும் விரோதத்தையும் நீ வச்சுக்கிட்டீங்கன்னா பெருமை மட்டும் பாராட்டாத, அடுத்தது உனக்கு ஆபத்து வருதுன்ற. பெருமை பாராட்ட, ஏன்னா நீ நல்லா இருந்து பெருமை பாராட்டினா பரவாயில்ல, பக்தி வைராக்கியம் உள்ளவனா நீ பெருமை பாராட்டினா பரவாயில்ல, கசப்பும் விரோதத்தையும் வச்சுக்கின்னு நீ பெருமை பாராட்டினா உனக்கு டேஞ்சர்ன்ற. பெருமை மட்டும் பாராட்டாத, உன்னை பெருசா பேசிக்காத, உன்னை பெருசா காட்டிக்காத, உன்னை பெருசா மேன்மைப்படுத்திக்காத, மிகப்படுத்திக்காத, ஏன்னா அடுத்த உனக்கு பெரிய ஆபத்து வரப்போகுது. இதே நீ நல்லவனா இருந்து ஒரு நல் நல்ல காரியங்களை செய்கிற ஒரு நற்குணசாலியா இருந்து ஒரு நல்ல குணமுடையவனால தான் நீ பெருமை பாராட்டலாம். அப்பா ஆண்டவர் என்ன ஆசீர்வச்சாரா, என்னால் முடிஞ்சது நாலு பேருக்கு நாலு நான் உதவி செய்யறேன்டா அப்படின்னு சொன்னா அதுல ஒரு கெத்து இருக்குது. ஆனா கசப்பும் பயங்கரமான வைராக்கியமும் விரோதத்தையும் உள்ள வச்சுக்கின்னு பெருமை மட்டும் பாராட்டினா உனக்கு பிரச்சனைன்ற. ஏன்னா ஏன் அப்படி ஆகுதுனாக்கா பதினாறாம் வசனத்துல சொல்லுது பாருங்க, வைராக்கியமும் விரோதமும் எங்க இருக்குதோ அங்க சகல கலகமும் சகல துர்செய்களும். அல்லேலூயா. வைராக்கியம் விரோதமும் எங்க இருக்குதோ அங்க சகல கலகமும் துர்காரியங்களும் இருக்குது. அல்லேலூயா. பக்தி வைராக்கியத்தை சொல்லலை, வேற வைராக்கியம் இது நான் சொல்றேன். பக் பக்தி வைராக்கியம் வேற. அதனால தான் கடவுள் வந்து நமக்கு பக்தி வைராக்கியத்தை ஏன் கொடுக்குறாருன்னா, நாம இந்த விரோதன்ற கெட்ட வைராக்கியங்களை விட்டுடுவோம் விட்டுடுவோம் வெளியே வந்துடுவோம். அதனால தான் சொல்றாரு, எங்க வைராக்கியம் விரோதமும் எங்க இருக்குதோ அங்க கலகம் இருக்குது, துர்காரியங்களும் நடக்கும். அதனால தான் மனசுக்குள்ள நம்ம என்ன வைக்கக்கூடாது, விரோதத்தை வைக்கக்கூடாது. மோசமான வைராக்கியம் அது, அந்த வைராக்கியத்தை வைக்கக்கூடாது. அது வச்சோம்னா அங்க என்ன இருக்குது, கலகம் இருக்குது. அங்க என்ன இருக்குது, சகல துர்செயல்களும் நடக்கும், எல்லாம் செய்வான், அங்க இருக்குது அப்படின்றத சொல்றாரு. சொல்லிட்டு பாருங்க, ரெண்டு ராஜாக்கள்ன்ற ஒரு புஸ்தகம்.